வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஆப் நேம் பார்த்தீங்கன்னா Universal Taskapp அப்படிங்கிற ஒரு டாஸ்க் ஆப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் எப்படி ரீசார்ஜ் பண்ணணும்னு நான் இப்போ உங்களுக்கு டெமோ காமிக்க போகிறேன். இதில் ரீசார்ஜுங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு 1299 அந்த பிளான் தான் நம்ம இப்போ ரீசார்ஜ் பண்ணி காமிக்க போகிறோம். இதில் பேடிஎம்குள்ளே போய்க்கோங்க. ஏதாவது ஒரு சேனலை கிளிக் பண்ணி பேடிஎம் வந்துச்சுன்னா பேடிஎம்மில் போயிட்டு இப்போ வந்து ஒரு சேஃப்டி பர்பஸ்க்காண்டி இந்த ஸ்க்ரீன் வந்து உங்களுக்கு வந்து பிளாங்காக தெரியும். இதில் ரீசார்ஜ் நீங்கள் உங்களுக்கு ஆல்ரெடி நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து 300 பிளானில் இருந்தீங்கன்னா அதில் ஏதாவது அமௌண்ட் இருந்துச்சுன்னா அதை வந்து லெஸ் பண்ணி மைனஸ் பண்ணி லெஸ் பண்ணி கூட பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி அந்த பிளானில் இருந்தேன், அது 30 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ அதனால் 1208 ருபீஸ் மட்டும் நான் ரீசார்ஜ் பண்ண போகிறேன். 90 ருபீஸ் என்னோடய வேலெட்டில் இருந்துச்சு. ஓகேவா? இப்போ ரீசார்ஜ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இதில் மெயின் திங் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. UPI ID copy பண்ணிவிட்டு வந்து இதுக்குள்ளே போடணும். பட் ஆனால் நம்மளுக்கு நல்ல வேலையாக வந்து பேமெண்ட் அதுவே சக்ஸஸ் ஆயிடுச்சு. நான் ஆப்குள்ளே வந்தோடனேயுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும், பேமெண்ட் வந்து நான் UPI ID போடுறதுக்கு முன்னாடியே, அதாவது அந்த UTR number போடுறதுக்கு முன்னாடியே வந்து பேமெண்ட் வந்து சக்ஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு. ஸோ பார்த்துக்கோங்க. ஆனால் UTR number must நீங்கள் போட்டுக்கோங்க. ஓகேவா? உங்களுக்கு கம்பல்சரி கேட்கும், போட்டுக்கோங்க. இதில் வந்து UTR number நான் போடாமே அது பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்னு வந்துருச்சு. அண்ட் then பார்த்தீங்கன்னா ஆப்பை விட்டு நீங்கள் எப்போவுமே வந்து பேமெண்ட் சக்ஸஸ் ஆன பிறகு தான் வெளியவே வரணும். அதுக்கு முன்னாடி வெளியே வரக்கூடாது, மெயின் திங். ஓகேவா? இப்போ நம்ம வேலெட்டில் பார்த்தீங்கன்னா நான் மார்க் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், 1299 ருபீஸ் ஆட் ஆயிடுச்சு. ஸோ வந்து அப்கிரேடுக்குள்ளே போயிட்டு ஹோம் பேஜில் அப்கிரேடுக்குள்ளே போயிட்டு அதை அப்கிரேட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அப்கிரேட் பண்ணிட்டோம். ஸோ இந்த மாதிரி தான் நீங்களும் அப்கிரேட் பண்ணுறனாலும் அதே வந்து ஃபஸ்ட்டே நீங்கள் இந்த பிளான் போடுறனாலும் போட்டுக்கலாம். ரெண்டு பிளானுமே போட்டு யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? 300 ருபீஸு போட்டு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை 1299 அந்த பிளான் போடுறனால போட்டுக்கலாம். இதில் டாஸ்க் எப்படி கம்ப்ளீட் பண்ணணும்னு நான் இப்போ பண்ணி காமிச்சிட்ருக்கேன், பார்த்துக்கோங்க. இதில் ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லைக் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். டாஸ்க்குங்கிறதுக்குள்ளே போயிட்டு லைக்குங்கிறதுக்குள்ளே போயிட்டு செக்கப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் டெய்லி வந்து லைக் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து டெய்லி 10 டாஸ்க் வந்து கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். பர் டாஸ்க்குக்கு வந்து நீங்கள் ஃப்ரீ இன்டர்னில் வந்து 2 ருபீஸ் கிடைக்கும். ஓகேவா? அந்த ரிவ்யூ வீடியோலாம் நான் வந்து இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு கொடுத்துறேன். இதில் டாஸ்க் எப்படி கம்ப்ளீட் பண்ணணும்னு பார்த்துக்கோங்க. நான் பண்ணுற மாதிரி தான் நீங்கள் கரெக்டாக டெய்லியும் இந்த மாதிரி தான் பண்ணணும். டெய்லியும் உங்களுக்கு 10 டாஸ்க் வரும். அந்த 10 டாஸ்க்கும் கரெக்டாக கம்ப்ளீட் பண்ணிடுங்க. ஃபஸ்ட் பிளான் செகண்ட் பிளான் ரெண்டுமே போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு இந்த ஆப்போட கண்டிஷன் ஓகே. இந்த ஆப்போட லிங்க் வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் இருக்க அட்மின் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி லிங்க் வாங்கிக்கோங்க. இப்போ அக்கௌண்ட்டில் வந்து நம்மளுக்கு அமௌண்ட் ஆட் ஆயிடுச்சு. Thank you.